Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டேஸில் இப்போ யாரை பார்த்தாலும் ராகி கம்பை தாண்டி வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி குடிக்கிறோம் காலையில். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கும் போது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து எப்படி ஈஸியாக செய்கிறது, ராகி கூழ் கம்பக்கூழை தாண்டி இது வந்து ரொம்ப ஈஸிங்க செய்ய முறையும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கலாம். நைட்டே வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ஊற வச்சுக்கோங்க. ஸோ அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர், ஸோ எவ்வளோ வேணுமோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து அதை மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 டைம் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. எந்த டம்ளரில் எவ்வளோ அளவு எடுத்தீங்களோ, ஒரு டம்ளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, சீரகம், கொஞ்சம் வந்து உங்களுக்கு வெந்தயம், அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாமா போட்டுட்டு நல்லா வந்து சிம்மில் வந்து ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 விசிலே உங்கள் குக்கர் வந்து நல்லா இருந்துச்சுன்னா வெந்துருங்க. ஸோ வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வெந்ததுக்கப்புறம் ஸ்டீம் நல்லா இறங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வந்து ரெடி ஆயிருங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் மோர் வேணும்னா மோர் ஊற்றிக்கலாம், இல்லை தேங்காய் பால் வேணும்னா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து உங்கள் சாய்ஸ் தான். ஸோ இதை வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 30 டேஸில் நல்ல ரிசல்ட் தருதுங்க. ஸோ வந்து இட்லி தோசையை தாண்டி இதை வந்து நீங்கள் ரெகுலராக உங்கள் டயட்டில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் இன்க்ளூட் பண்ணிங்கனாலே வந்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக லிட்டிலாக வந்து ஒரு வாக்கிங்கோ அந்த மாதிரி ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொப்பையில் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ இது வந்து பர்சனலாகவும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு நான் விரும்பினேன். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி செய்கிறதும் கூட. ஸோ கொஞ்சம் மீதமாயிருச்சுன்னா எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸோ 1 or 2 டேஸில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உடம்பு இளைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கும் கூட இது நீங்கள் தரலாம். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது ஈஸியாக வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.